நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். பாருங்கள், நம்ம மாடித்தோட்டம் மழை வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி என்ன காய்கறி பறிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவரைக்காய் இருக்குது, கொத்தவரங்காய் இருக்குது அங்கே, அதையும் பார்ப்போம். பாருங்கள், கொடியெல்லாம் மேலே ஏறிடுச்சு. நல்லா பந்தலை தொட்டு பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மூக்குத்தி அவரை எல்லாம் நல்லா பிஞ்சு இறங்கிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பராக காய் பறிச்சுட்டு தான் இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம். நிறைய பூ வச்சிருச்சு. பீன்ஸுக்கு பதிலாக இந்த காய் நல்லா இருக்குங்க. பீன்ஸுக்கு பதிலாக போட்டுக்கலாம். பீக்கிங்குடி, புடலங்குடி, புடலங்காய் பூ வச்சிருக்கு. பீக்கிங்காய் அப்படியே இறங்கிட்டுருக்கு பாருங்கள், பிஞ்சு இறங்கிட்டுருக்கு நல்லா. அது போல் கிழங்கு வகைகளும் நல்லா மேலே ஏறிடுச்சு எல்லாம். கொடி உருளை அப்போ என்ன இவ்வளோ இங்கே பாருங்கள். குழவி எப்படி எவ்வளோ இருக்குது வாங்க. அங்கெல்லாம் ஃப்ரூட்ஸு, நம்ம இதை பறிக்கலாம் வாங்க. பாருங்கள், சொடக்கு தக்காளி வேறு இருக்குது நிறையா. டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய பறிச்சிட்ருக்கேன். சரி, நம்ம வெண்டைக்காய் பறிச்சுக்கலாங்களா? வாங்க. வெண்டைக்காய் ஒரு கையிலே பிடிக்கலாம். பாருங்க, இதில் ரெண்டு காய் இருக்குது. இந்த வருஷம் இது புது விதை வாங்கிட்டு வந்தேன்னு போட்டேன். வெண்டைக்காய். அவரைக்காய் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. கையிலேயே ஒடிச்சிருவோம்.
சிறுவி ஒடிச்சு ஒடிச்சுக்கலாம். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் மட்டும் ஒரு 10 செடி போடணுங்க. 10 தொட்டியில் போடணும். அப்போ தான் கிடைச்ச ஒட்டுக்க 10 வெண்டைக்காய் கிடைக்கும். ஒரு நாள் பறித்து வச்சு இன்னொரு நாளில் வச்சுட்டாங்க கூட நம்மளுக்கு 20 வெண்டைக்காய் கிடச்சிருங்க. 2 நாளைக்கு ஒருக்கா 1/4 கிலோ வெண்டைக்காய் பறிக்கலாம். பாருங்கள், இங்கே இருக்கு. ஆஹா, அருமையான வெண்டைக்காய். நேற்று பறித்து வச்சது வீட்டில் இருக்க ஒரு 4 காய். தக்காளி இப்போ தான் காராமணி எல்லாம் பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. சிகப்பு காராமணி போட்டதுன்னா பச்சை மட்டும்தான் வந்திருக்கு. சரி, அவரைக்காய் இருக்குது, பறிச்சுக்கலாங்க. அந்த பக்கம் போய் மல்லிகைப்பூ பாருங்க, நல்லா வெட்டி அடிக்கடி ப்ரூனிங் பண்ணி விட்டா சூப்பராக மல்லிகைப்பூ பூக்குது பாருங்கள். எவ்வளோ மல்லிகைப்பூ மனம். இது அகத்திக்கீரை, முருங்கைக்காய் பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. கருவேப்பில் இலை, ஃப்ரூட்ஸ் பாருங்க, அப்படியே நிறைய பிஞ்சு பூ அங்கே பாருங்கள். இந்த பூ அப்படியே முக்கிறங்கிட்டுருக்கு. ஃபேஷன் ஃப்ரூட் கொடித்தொடா. சரி, நம்ம இதையும் பிரிச்சிருவோம், அவரைக்காய் பிரிச்சிருவோம். கோழி அவரை எல்லாம் அவரை இருக்குது. வாங்க பிரிச்சிடலாம். இது செடி கோழி அவரைங்க. நான் இந்த வருஷம் கொடி போடலை. செடியிலேயே காய் கிடைக்கும்போது கொடிக்கு இன்னும் நிறையா வரும். கொடியில் போட்டால் ஏன் அதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காட்டின்னு இதை போட்டுக்கிட்டேன்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் மஞ்சள். இந்த பாருங்க, இது ஒரு செடி அவரை ஒன்று பாருங்க, பட்டை. இங்கேயே இருக்குது, பறிச்சுக்கலாம். ஆஹா, பூவெல்லாம் கொட்டுது பாருங்க. இதை பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் பறிக்க முடியல, இதை பறிச்சிடலாம். இப்போ தக்காளி இருக்குது, இன்னும் பழுக்கல. அது போக நெய் மிளகா பாருங்க, நிறைய பிஞ்சு இறங்கியிருக்கு. பறிச்சுட்டே இருக்கிறேன், அப்பப்போ பறிச்சுக்கிறேன். இதுலேயும் பாருங்க, நல்லா பிஞ்சு வச்சுட்டே இருக்குது. அது போக பாருங்கள், சொடக்கு தக்காளி பறிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? சொடக்கு தக்காளி இது. கோவக்காய் இப்போ தான் இறங்கிட்டுருக்கு பிஞ்சு. இங்கேயும் நெய் மிளகா இருக்குது பாருங்க, நல்லா பழுத்துருச்சு, பறிச்சிருவோம். அப்புறம் பாருங்கள், கொத்தவரை நாளைக்கு பிரிச்சிடலாம், பறிச்சிடலாம். கொத்தவரங்காய் இங்கே பாருங்க. அப்போது காராமணியுமே நல்லா பிஞ்சு வச்சிட்ருக்கு. அப்படியே கொடி மேலே ஏறுது. நெய் மிளகா பாருங்கள். பாருங்கள், தொட்டி பத்தாமல் நான் நெய் மிளகாய் செடியில் இந்த can, water can அரை கேனில் தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதுலேயும் எவ்வளோ நெய் மிளகாய் பறித்தேன், நிறைய பிஞ்சு வச்சிட்ருக்கு இன்னும்.
பார்த்தீங்களா, நல்லா தான் காய்ப்பு வருது. அது மாதிரி இதுவும் அப்படி தான் பாருங்க. ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும். பார்த்தீங்களா, அது கொத்தவரங்காய் ஆஃப் கேனில் தான் வச்சுருக்கேன் கட் பண்ணி. இதை நாளைக்கு பறிச்சிடலாம். சரி, இன்னும் தொட்டியெல்லாம் விதை போடுறதுக்கு நிறைய இருக்குது, விதை போட்டு விடணும். சரி, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.